அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. இன்று மதியம் ஒன்று இருபது அப்படிங்கும்போது நமக்கு தேய்பிறை ஏகாதசி திதி துவங்குதுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதிங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாகவே கருதப்படுது. அந்த நாளில் இருபத்தி ஒரு பச்சரிசியை வச்சு ஒரு பரிகாரம் செஞ்சோம்னாவே நம்முடைய பண கஷ்டம் எல்லாம் நீங்கும்னு குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அது செஞ்சு நிறைய பேர் வந்து பலன் அடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா பார்த்து அதன்படி செய்யுங்க. இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே கடன் பிரச்சனை தீர்வதற்கு நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோக்கள் வந்துட்டே இருக்கும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் என்னென்ன கடன் பிரச்சனை தீர்வதற்கு பரிகாரங்கள் இருக்கோ அது எல்லாம் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த தடவையும் கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். ஆனால் இதை நீங்கள் நாளைக்கு வந்து செய்ய முடியாது. இன்று இரவே வந்து செஞ்சீங்கன்னா தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா இன்று இரவு நம்ம தூங்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு அதிசக்தி வாய்ந்த நேரம் வருது. அந்த நேரத்தில் நம்ம விழிச்சிட்டு இருந்து அந்த பரிகாரத்தை செய்யறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு சிரமமாயிரும். அதே சமயத்தில் அற்புதமான சேர்க்கையாக நமக்கு அமைய போது அந்த நாளையும் நேரத்தையும் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் வந்து நான் உங்களுக்கு இந்த மெத்தட் வந்து சொல்லித்தர போகிறேன். மேலும் இதுக்கு வேற ஏதாவது பூஜை புனஸ்காரங்கள் இருந்ததுனாலும் கஷ்டம்தான். ஏன்னா அந்த நேரத்தில் எந்திரிச்சிட்டு நீங்கள் செய்யணும். அதனால வழிபாடு இல்லாத, பூஜை இல்லாத, எந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸும் இல்லாத மாதிரி ஒரு மெத்தட் வந்து நான் சொல்ல போகிறேன். அதனால எல்லாருமே செஞ்சு பலனடையலாம். பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யலாமான்னு கேட்டாலும் தாராளமாக செய்யலாம். அசைவம் செஞ்சிருந்தாலும் சாப்பிட்டிருந்தாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து கடன் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். சரி, இவ்வளவு சிறப்புன்னு சொல்கிறீங்களே, செய்வதற்கு ரொம்ப சிரமமாக இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ நம்ம சேனலில் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து தெரியும், கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு குறிப்பிட்ட நேரத்தை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக சீக்கிரமாகவே நம்முடைய கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும்னு சொல்லி வீடியோ போடுவேன். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மைத்ர முகூர்த்த நேரம். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது நம்ம கேலண்டர்லலாம் பார்த்து கண்டுபிடிக்க முடியாதுங்க. சித்தர்களால் கடனை அடைப்பதற்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு நேரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நேரத்தில் கடன் தொகையை நம்ம நேரில் சென்று செலுத்தினாலோ இல்லை ஆன்லைனில் பே பண்ணினாலோ இல்லை தனியாக ஒரு கவர்லேயோ பர்ஸ்லேயோ எடுத்து வச்சோம்னாலோ நிச்சயமாக வந்து நம்முடைய கடன் பிரச்சனை சீக்கிரமாகவே முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான தேவையான பணம் ஏதாவது ஒரு வகையில் நமக்கு வரும். இது குறித்து எந்த மாதிரி எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறத குறித்து ஒரு செய்முறை விளக்கத்தோட ஒரு வீடியோவும் வந்து போட்டிருந்தேன். அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுலேயும் அதை பற்றியே சொல்லிட்டு இருந்தோம்னா ரொம்ப வந்து டைம் எடுத்துக்கும். அதனால் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு குறிப்பிட்ட நேரம் சொல்கிறேன். அந்த நேரத்தில் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரை ஒரு பிரியாணி இலையிலையோ இல்லை ஒரு பேப்பர்லேயோ வந்து எழுதணும். மேலும் எவ்வளவு கடன் வாங்கியிருந்தீங்களோ அந்த அமௌண்ட்டையும் வந்து எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதணும். இந்த இடத்துல பணமாக வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தீர வேண்டும்னு எழுதுங்க. நகைக்கடன் வாங்கியிருந்தீங்க, வீட்டு கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா வீட்டு கடன் தீர வேண்டும், நகைக்கடன் தீர வேண்டும்னு சொல்லி தனியாக வந்து மென்ஷன் பண்ணுங்க. மேலும் எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, தனித்தனி கவரோ தனித்தனி பர்ஸோ வந்து எடுத்து வச்சுட்டு யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயரெல்லாம் தனித்தனியாக எழுதி அந்தந்த கவரில் வந்து போட்டு வைங்க. உங்களால் முடிஞ்சால் ஒரு ரூபாவோ ரெண்டு ரூபாவோ பத்து ரூபாவோ நூறுரூபாவோ எவ்வளவு முடியுமோ தனித்தனி பர்ஸில் வந்து போட்டு வைங்க. ஏன்னா அந்த அமௌண்ட்டுக்கு வந்து சக்தி கிடையாது, ஆனால் அந்த நேரத்துக்கு வந்து சக்தி உண்டு. அதனால் நீங்கள் ஒரு ரூபா எடுத்து வச்சிங்கனாலும் ஒரு கோடி கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் சீக்கிரமாகவே வந்து அடைச்சிடலாம். சித்தர்கள் வாக்கு என்றைக்குமே பொய்யாகாது. சரி, அந்த நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடவை நமக்கு செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வருது. செவ்வாய்க்கிழமை காலை எந்த நேரம்னு பார்த்தீங்கன்னா நமக்கு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழு, அதாவது நள்ளிரவு பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழுலேருந்து அதிகாலை மூன்று மணி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. ரெண்டு மணி நேரம் வந்து இந்த நேரம் இருக்குது. ஆனால் பன்னிரெண்டு ஐம்பத்தி ஏழுலேருந்து மூணு மணி வரைக்கும்லாம் நம்மளால் முழிச்சிட்டெல்லாம் எந்த பரிகாரத்தையும் செய்ய முடியாது. அதனால் நைட்டே நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே போதும். மேலும் இது போல் கடன் தீர்ப்பதற்குண்டான இந்த மைத்திர முகூர்த்த நேரம் செவ்வாய்க்கிழமை நாள்லேயே வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னே சொல்லலாம். அப்படி இருக்கும்போது நிறைய சிறப்புகள் வந்து இந்த நாளுக்கு உண்டு. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சொன்ன மாதிரி கவரில் பணத்தை எடுத்து வைக்கிறதுக்கு இப்போ நைட் ஷிஃப்ட் போயிருக்கிறீங்க, இல்லை வந்துட்டு அந்த டைம் வரைக்கும் முழிச்சிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கவரில் தனித்தனியாக வந்து பணத்தை அந்த நேரத்தில் எடுத்து வைங்க. ஏற்கனவே இந்த மைத்திர முகூர்த்தத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவங்க அந்த பழைய கவர்லேயே மேலும் ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ எக்ஸ்ட்ராவாக வந்து எடுத்து வைங்க. இல்லைங்க நாங்கள் அந்த நேரத்துலலாம் முழிச்சிட்டு இருக்க மாட்டோம், எங்க நாங்கள் தூங்கிடுவோம் அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த பதிவே. என்ன பண்ணுறீங்கன்னா, இன்று இரவு நீங்கள் தூங்குவதற்கு முன்னாடி நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு அமைதியான ஒரு இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய ரெண்டு கைகளையும் நல்லா வந்துட்டு பரபரன்னு தேய்ங்க. அடுத்து உங்களுடைய இடது உள்ளங்கையில் கண்டிப்பாக வந்து இடது பகுதியில் தான் எழுதணும். இப்போ இடது உள்ளங்கைன்ட்டு மட்டும் கிடையாது, இடது காலிலேயோ தோள்பட்டையிலையோ எங்கே வேணாலும் எழுதலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து உடலின் இடது பகுதியில் தான் எழுதணும். இது குறித்து நான் போன வார திங்கட்கிழமையே ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தீர்வதற்கும் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும்னு சொல்லி இதே நம்பரை தான் நான் வந்து கொடுத்துருந்தேன். அதை செஞ்சு ஒரு சகோதரி அவங்க கணவரோட சேர்ந்துட்டாங்க. இன்னொருத்தங்க கடனை அடைக்கிறதுக்கு பணம் கிடச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
அதே நம்பரை தான் உங்களுக்கு மறுபடியும் சொல்ல போகிறேன். புதுசாக எந்த நம்பரையும் சொல்லலை. போன வாரம் திங்கட்கிழமை நான் அந்த வீடியோவோட ஃபோட்டோ கூட கொடுக்குறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் சொன்ன அதே நம்பர் தான். என்ன அதில் நம்ம பேப்பரில் வரைஞ்சி தலையணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்க சொல்லியிருந்தேன். இந்த முறை வந்து கையில் வரைஞ்சிக்க சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் கையில் நான் சொல்கிற மாதிரி வரைஞ்சிட்டாலும் சரி, இல்லை தலையணிக்கு அடியில் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி வச்சுக்கிட்டிங்கனாலும் சரி, என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவப்பு நிறத்தில் மை வரக்கூடிய பேனாவோ ஸ்கெட்ச் பென்சிலோ மார்க்கரோ எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் பயன்படுத்தணும். அடுத்து ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க, அதாவது வட்டம் வந்து வரைஞ்சிக்கோங்க. அது கோணலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எந்த ஒரு கேப்பும் இல்லாமல் பார்த்து வரைஞ்சிக்கோங்க. வளையல் வச்சு வரைங்க, இல்லைன்னா அப்படியே கையிலேயே கூட நீங்கள் அப்படியே வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்து நான் சொல்கிற நம்பரை நீங்கள் அதே மாதிரி எழுதணும். எங்கெங்கெல்லாம் ஸ்பேஸ் வருமோ அங்கெல்லாம் ஸ்பேஸ் விடணும். எங்கே சேர்த்து எழுதணுமோ அங்கே சேர்த்து எழுதணும். அதே போல் நீங்கள் சொல்லும் போதும் தனித்தனியாக நான் சொல்கிற மாதிரி தான் நீங்கள் சொல்லணும், சரிங்களா? ஃபைவ் செவன் ஃபோர், கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. Seven eight one nine eight one, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டுக்கோங்க. ஃபோர் எயிட். இது ஏற்கனவே நம்ம சேனலை பார்த்தவங்களுக்கு இந்த நம்பர் ஆல்ரெடி தெரியும். இருந்தாலும் புதுசாக பார்க்குறவங்களுக்காக நான் சொல்கிறேன். இப்போ நான் எப்படி சொன்னேனோ அது மாதிரி தான் நீங்கள் சொல்லணும். எப்படி ஸ்பேஸ் விட்டு எழுதியிருக்கணும் அதே மாதிரி தான் எழுதணும். இப்போ அந்த சர்க்கிள் அந்த நம்பர் எழுதிட்டீங்க இல்லையா, அதுக்கு கீழே அதிகபட்சமான கடன் நீங்கள் யார்கிட்ட வாங்கியிருக்கிறீங்களோ அவங்க கிட்ட வாங்கின அமௌண்ட்டை வந்து எழுதுங்க. ஏன்னா ஒரு நேரத்தில் ஒருத்தங்களோட கடனை தான் வந்து நம்ம அடைப்பதற்கு இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணணும். அதனால் யார்கிட்ட அதிகமாக வட்டி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்கோ, இல்லை எந்த தொகை வந்து ரொம்ப பெருசாக இருக்கோ அது முதல்ல தீரணுங்கிறதுக்காக நம்ம எழுதிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது லட்சத்துக்கு நீங்கள் வீட்டு கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா இருபது லட்சம் அப்படின்னு எழுதிட்டு வீட்டு கடன் அப்படின்னு எழுதிக்கோங்க. கீழே வந்து கேன்சல் அப்படிங்கிற சுவிட்ச் வேர்டு வந்து எழுதுங்க. நான் எப்படி எழுதியிருக்கேனோ அதே மாதிரி எழுதணும். அதாவது கேபிட்டல் லெட்டரில் தான் எழுதணும். ஏன் ஸ்மால் லெட்டரில் எழுதக்கூடாதான்னு கேட்டிங்கன்னா ஸ்மாலில் எழுதலாம். இருந்தாலும் ஸ்மாலில் எழுதும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா ஜாயின் லெட்டர் எழுதிருவீங்க. அப்புறம் இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம என்ன நியூஸ் சொல்கிறோங்கிறதே புரியாது. அதனால தான் வந்துட்டு தனித்தனியாக எழுத சொல்கிறேன். சிஏஎன் சிஇஎல் அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. அவ்வளவே தான். இந்த இடத்துல நான் இருபது லட்சம் வீட்டு கடன் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி நீங்கள் நகைக்காக வாங்கியிருந்தீங்கன்னா ரெண்டு லட்சம் நகைக்கடன், மூணு லட்சம் வாகன கடன் அப்படின்னு உங்களுடைய விருப்பப்படி வந்து எழுதிக்கலாம். அதாவது நீங்கள் இங்கே எழுதியிருக்கிறது வந்து உங்களுக்கு சீக்கிரமாக கேன்சல் ஆகணும், அதாவது அந்த கடன் வந்து முடிவுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து எழுதுகிறோம். இதை நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இது போல் எழுதி தலையணிக்கடியில் வச்சுட்டு படுக்கிறதோ இல்லை கையில் எழுதிக்கிட்டு அடிக்கடி பார்க்குறதோ கூட பண்ணிக்கலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா நமக்கு அதிகாலை நேரத்திலே இந்த மைத்திர முகூர்த்த நேரமும் வருது. மைத்திர முகூர்த்த நேரம்னாவே கடன் அடைக்கிறதுக்காக தான் பயன்படுத்துகிறோம். அப்படி இருக்கும்போது கடனை அடைப்பதற்குண்டான இந்த சுவிட்ச் வேர்டையும் பயன்படுத்துகிறோம், மேலும் இந்த நம்பரையும் வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அதனால் சீக்கிரமாகவே பலன் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.